إن الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கியிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, உலக வாழ்க்கையை குறித்து ஒரு யதார்த்த நிலையை நாம் புரிந்து கொண்டு இந்த உலகத்துடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பலவிதமான ஏற்ற தாழ்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். சில காலங்கள் அல்லாஹ் நமக்கு இன்பங்களை சுவைக்கச் செய்வான், சில காலங்கள் துன்பங்களையும் அல்லாஹ் தருவான். இதை ஏற்றுக்கொண்டு இந்த மனப்பக்குவத்தோடு இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம் கழிக்க வேண்டும். ஆனால் இன்பங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் துன்பங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். நான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எனக்கு எந்த சோதனையும் வந்துவிடக்கூடாது, எந்த கஷ்டங்களும் வந்துவிடக்கூடாது, நிம்மதியாக நல்லபடியாக நல்ல சுகத்தோடு நான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று மனிதன் விரும்புகின்றான். ஆனால் அப்படி நடக்குமா என்றால் அப்படி இருக்காது. உலகத்துடைய நியதியை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் பொருளாதாரத்திலையும் சரி, இந்த உலகத்துடைய வாழ்க்கை வசதிகளையும் சரி, நம்முடைய யதார்த்தமான அந்த வாழ்க்கை முறையிலும் சரி, பலவிதமான சுகங்கள், துக்கங்கள், இன்பங்கள் எல்லாமே வரத்தான் செய்யும். ஏன் கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை குரான்ல சூரத்துல் முல்குங்கிற அத்தியாயத்துல அல்லாஹ் பேசுகிறான். அதாவது உங்களுக்கு மரணத்தையும் வாழ்க்கையும் நாம் தந்திருக்கின்றோம். இந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். அதாவது உங்களுக்கு வாழ்வையும் மரண மரணத்தையும் நாம் தந்திருப்பது எதற்காக சொன்னால், உங்களில் அழகிய செயலுடையவரை என்பதை சோதிப்பதற்காக. லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதனை செய்வதற்காகத்தான். அல்லதி ஹலக்கல் மௌத்த ஒல் ஹயாத்த, இப்படி அல்லாஹ் சொல்லி காட்டான். லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களுக்கு நாம் சோதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம் தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அன்புக்குரியவர்களே, அதிலும் குறிப்பாக இறைவனை ஏற்றுக்கொண்ட மூமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்துடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கட்டத்தில் நமக்கு சொல்லி காட்டினாங்க. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்றாவது அறுபத்தி மூன்றாவது செய்தியாக வரக்கூடிய இந்த இதை நம்ம பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்துன்யா சிஜுனுல் மூமின், இந்த உலகத்துடைய வாழ்க்கை மூமின்களுக்கு சிறைச்சாலை. இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு நிலை இருக்கத்தான் செய்யும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. வ ஜன்னத்துல் காஃபிர், இறை மறுப்பாளர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களுக்கு இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது சொர்க்க சோலையா இருக்கும். அப்ப இந்த செய்தியில நாம என்ன பார்க்க முடியுதுன்னு சொன்னால், இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு பலவிதமான நெருக்கடிகள் சோதனைகள் வரத்தான் செய்யும். சூரா பக்ரால் அல்லாஹ் பேசுகிறான், வல நபுலு வன்னக்கும் பி ஷைஇ மினல் ஹவுஃப் வல் ஜூ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷிரி சாபிரின். உங்களை நாம் ஓரளவு அச்சம், பயம், செல்வம், உங்களுடைய பொருளாதாரத்தை குறைத்து, உங்களுக்கு பசியை கொடுத்து, உங்களுடைய பிரியமானவர்களுடைய உயிர்களை குறைத்தும் நாம் சோதிப்போம். அந்த சோதனையில் யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ நபியா அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நற்செய்தியை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், சூரா பக்கரால அல்லாஹ் பேசி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அப்ப சோதனைகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அந்த சோதனைகளை பொறுத்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலும் சரி, நாளை மறுமையில அல்லாஹ் என்ன செய்வான், நற்பலன்களை அல்லாஹ் தருவான். அல்லாஹ் இன்னும் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அந்த வசனங்களை எல்லாம் நாம் அவ்வப்போது நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தணும். ஏன் அல்லாஹ் அப்படி சொல்றான், ஏன் நம்ம அதை பார்க்கிறோம் சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒண்ணுல அல்லாஹ் பேசி காட்டுறான். வலனபுலு வன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன வ நபுலுவ அஹ்பாரக்கும். உங்களில் தியாகம் புரிந்தோரையும், அதாவது உங்களில் யாரெல்லாம் தியாகம் செய்கிறார்களோ அவர்களையும், பொறுமையாளர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களையும் நாம் அடையாளம் காட்டிட உங்களை நாம் சோதிப்போம். நாம் சோதனை செய்வது எதற்கு? யார் தியாகம் செய்கிறார், யார் பொறுமையாளராக இருக்கிறார், இப்படி நாம் அடையாளம் காட்டுவதற்கு என்ன செய்வோம், உங்களை சோதிப்போம், உங்களுடைய செய்திகளை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்வதாக இருந்தால் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். அம்ம ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, உங்களில் தியாகம் புரிந்தோரை அல்லாஹ் அடையாளம் காட்டாமலும் தொடர்ந்து பேசுறான். ஒலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது வ மின்கும் வ யஅலமுஸ் சாபிரீன், உங்களில் தியாகம் புரிந்தோரையும் உங்களில் தியாகம் புரிந்தோரை அல்லாஹ் அடையாளம் காட்டாமலும் பொறுமையாளர்களை அடையாளம் காட்டாமலும் நீங்கள் சொர்க்கத்துக்கு ரொம்ப லேசா போயிடலாம் நீங்க நினைக்கிறீங்களா? சொர்க்கத்துக்கு ரொம்ப லேசா போயிட முடியாது. உலகத்துடைய வாழ்க்கையில உங்களுக்கு பலவிதமான நெருக்கடிகள் வரும். அதை நீங்கள் பொறுத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா உங்களுக்கு என்னதான் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சூரத்துல் பக்ராவுல இருநூத்தி பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வல்தர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மத்தா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹில் கரீப். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லி காட்டுறான், உங்களுக்கு முன்னாடி இருந்தார்களே இருந்தையா அந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்ட சோதனையில் போல் உங்களுக்கும் ஏற்படாமல் நீங்கள் சொர்க்கத்துக்கு இலகுவாக நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? இல்ல. அந்த சமுதாயத்துக்கு உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தார்களே அந்த மக்களுக்கு வறுமை ஏற்பட்டது, சோதனை ஏற்பட்டது, கடுமையான நெருக்கடியை நாம கொடுத்தோம். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் சோதனையால் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்தில் இருக்கிறது, நீங்க மனம் தளர்ந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்கு சோதனை அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. ஒரு சஹாபி தான் தன்னுடைய கஷ்டம் குறித்து நெருக்கடி குறித்து வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பேசுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டிட்டு அதுக்கு விளக்கத்தையும் சொல்றாங்க. எந்த அளவுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டால் தெரியுமா? கடுமையான வறுமை, பசி, பட்டினி, ஒண்ணுமே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த மார்க்கத்தை உறுதியாக பின்பற்றிய காரணத்தினால நபிமார்கள் முதற்கொண்டு நபிமார்களும் அவர்களோடு இருந்தவர்களும் அங்கு இருந்த எதிரிகளால் பலவிதமான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இரும்பு ரம்மங்களால் கீறுவார்கள், குழி தோண்டி புதைத்து வைத்து இரும்பு ரம்மங்களால் உடலை கீறுவார்கள். அது அவருடைய ஈமானை பதம் பார்க்கவில்லை. அந்த நேரத்தில் கூட அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குர்ஆனுடைய வசனத்தில் பேசுறான். இந்த வசனத்தை தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, கப்பாப் இப்னு அர்த் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபிக்கு ஓதி காட்டினாங்க. கப்பாபே, நீங்க அவசரப்படுறீங்க, இந்த மார்க்கத்தில் நீங்கள் உறுதியோடு செயல்படக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில உங்களுக்கு கடுமையான சோதனைகள் வரும், நெருக்கடிகள் வரும். அந்த சோதனைகள் பலவாறாக இருக்கும். உங்களுடைய பிரியமானவுடைய உயிரை கூட அல்லாஹ் எடுத்துருவான், உங்களுடைய சொத்தை எடுத்துருவான், உங்களுடைய பொருளாதாரத்தை எடுத்துருவான், நடுத்தரில் கொண்டு வந்து நிப்பாட்டுவான். அந்த நேரத்துல கூட நீங்க என்ன செய்யணும், அல்லாஹ் தான் எங்களுடைய இறைவன், அல்லாஹ் தான் இந்த சோதனை தந்தான் என்று நீங்கள் பொறுத்து கொண்டு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த உதவியை நாளை மறுமையில் நீங்கள் கண் முன்னாடி பார்ப்பீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புறாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் சூரா ஃபுஸ்ஸிலத்துல மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அபிஷ்ரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஆதூன். அல்லாஹ் மிக தெளிவாக பேசுறான். எவர்கள் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று கூறிய பின்னர் அதில் யார் உறுதியோடு இருந்தார்களோ, என்ன நடந்தாலும் சரி, கடுமையான நெருக்கடி, கடுமையான சோதனை, எது நடந்தாலும் சரி, என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான், அல்லாஹ் தான் இதை தந்தா என்று நீங்கள் பொறுத்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களிடத்துல வானவர்கள் இறங்குவார்கள், மலாய்க்கத்து மலக்குமார்கள் இறங்குவார்கள். அவர்கள் இறங்கி அவர்கள் சொல்வார்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், உங்களுக்கு நாங்கள் பாதுகாவலர்கள். இந்த உலகத்திலையும் சரி, நாளை மறுமையிலும் சரி, உங்களுக்கு நாங்கள் தோழர்களாக இருப்போம். நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்க அச்சப்படாதீங்க. நாளை மறுமையில அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை நற்செய்தியா சொல்லுகிறான் என்று நன்மாராயம் என்ன செய்வார்கள். யாரெல்லாம் இந்த உலகத்துல சோ சோதனைகள் வரக்கூடிய நேரத்துல உறுதியோட ஈமானோடு இருந்தார்களோ அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு மலக்குமார்கள் இறங்கி என்ன செய்வாங்க, இந்த வார்த்தையில் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை எப்படி நாம் தயார் கொள்வது, அதை நாம் எப்படி ஃபேஸ் பண்ணுவது என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. வாயை விட்டுறக்கூடாது. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில வெறுத்து வேற ஒரு நிலையை நாம் எடுத்து விடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, அல்லாஹ் தான் இந்த சோதனை தந்தான், இதை நான் அல்லாஹ்வுக்காக பொறுத்துக் கொள்வேன் என்று பொறுமையாளர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த உலகத்திலையும் கிடைக்கும், நாளை மறுமையிலையும் கிடைக்கும். இதை விளங்கி செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அந்த அருளையும் அந்த அன்பையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.